வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது நெல்லை ஸ்பெஷல் வெள்ளை கறி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து ஒரு குழம்பு செய்ய போகிறோம். திருநெல்வேலி ஸ்பெஷல், நெல்லை ஸ்பெஷல், நெல்லை ஸ்பெஷல் வெள்ளைக்கறி அதுதான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பில் ஒரு ப்ரெஷர் பேன் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அது காஞ்சிருச்சு. அதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பன்னெண்டு போடுறேன். அதுவும் போட்டுட்டு ஒரு நாலு வெள்ளைப்பூடு பல்லும் போடுறேன். தக்காளி அரை கப், முருங்கைக்காய் நறுக்குனது. இது எல்லாமே இந்த குழம்புக்கு தேவையான காய்கள். அடுத்து கத்திரிக்காய் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். இந்த குழம்புல வந்து நாட்டு காய்கள் எல்லாமே சேர்க்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், மாங்காய், வெண்டைக்காய் கூட சேர்க்கலாம். இன்றைக்கி நான் சேர்த்துருக்கிறது வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு. அடுத்தது உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு சவுண்டு வர விடுறேன். இந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு அளவாக தண்ணி ஊற்றி குக்கரை மூடிடலாம். இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். ஒரு முக்கால் கப் அளவு தேங்காய் கீறி வச்சுருக்கிறேன், அதை போட்டிருக்கிறேன். ஒரு எட்டு மிளகா மிளகா வத்தல் போட்டிருக்கிறேன். ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நறுக்குனது, கருவேப்பிலை, பூண்டு பல், சீரகம் ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுறேன். குக்கரில் ஒரே ஒரு சவுண்ட் தான் வர வச்சேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ திரும்ப அடுப்பை வந்து ஆன் பண்ணிடலாம். புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இந்த வெந்த காயோடு சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா தெளிவாக சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயம், இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துறேன். இந்த புளியோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும்.
ஒரு மூணு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நல்லா நுரை அடங்கி சேர்ந்தாப்புல கொதிச்சிருச்சு. இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கணுங்கிறது இல்லை, சேர்ந்தாப்புல தான் இருக்கும். அதுக்காக தான் இதுக்கு உருளைக்கிழங்கு போடுறோம். நீங்கள் மாங்காய் போட்டிங்கன்னா அந்த புளியோட அளவு நீங்கள் குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதை இதில் சேர்த்துறேன். நல்லா கலர்ஃபுல்லாக சேர்ந்தாப்புல வந்துருச்சு. மிளகா அரைக்காமல் நீங்கள் மிளகாத்தூள் போடுறதுனாலும் சேர்க்கலாம், நல்லா தான் இருக்கும். மிளகா அரைச்சி போட்டோன்னா அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் அரைச்சி போடுறேன். பார்த்தீங்கன்னா குழம்பு பாருங்கள், நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இது கொஞ்சம் சேர்ந்தாப்புல நல்லா நுரையெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ரொம்ப கொதிச்சா டேஸ்ட் மாறி போயிடும். இது ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே தாளிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு தாளிக்கிறேன். இந்த காய்கறிகள்லாம் குக்கரில் வச்சேன் இல்லையா, அது குக்கரில் வை வேக வைக்கணுங்கிறது இல்லை. எனக்கு வந்து காய்கறி நல்லா சாஃப்டாக வேகணுங்கிறதுனால ஒரு விசில் வர வச்சேன். நீங்கள் அதை எண்ணெயில் வதக்கிட்டோ அல்லது வதக்காமலோ ஓப்பன் குக்கிங்காகவே தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இப்போ இதை கீழே இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாம். அடுப்பில் தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா இந்த குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு போடுறேன். துளி பெருங்காயம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சது சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுறேன். நல்லா வாசனையாக இருக்குது இந்த தாளிதம். இப்போ குழம்புல சேர்த்துடலாம். இந்த பச்சை மிளகாய் வந்து நீங்கள் முதல்லையே அந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் போடுறப்போ அப்போவும் போட்டு காயோடையும் சேர்த்து வேக வைக்கலாம், நல்லாயிருக்கும். காரம் குழம்புல இறங்கி. ரொம்ப காரம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கடைசியில் தாளிச்சிடுங்க. இப்போ இதை எடுத்து பரிமாறிடலாம். நல்ல ஒரு டேஸ்டியான வாசனையான ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தினம் ஒரே மாதிரி சாம்பார் ரசம் குழம்புன்னு வைக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரியும் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.